நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ்ல முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாம வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அதே மாதிரி ஒரு காலேஜ் சேர்த்துனா, பிள்ளைங்க சேர்த்துனா ஒரு ரெக்கமெண்டாக நான் வாங்கி கொடுத்துருவேங்க. வேறு யார்கிட்ட போய் கேட்க 24 ரூபா வரும். எங்கள் மச்சாங்க, நான் பெரிய அண்ணன், எங்கள் அப்பாவுக்கு பையன், எங்கள் தங்கச்சிக்கு பொண்ணு. என்ன அது இல்லை, அது இல்லை, அதெல்லாம் நீங்கள் நீங்கள் எல்லாருமே இல்லை, எல்லாருமே இப்போ வந்து திமுக இருப்பா. திமுக செஞ்சு கரண்ட் பில்லு ஒன்றுக்கு டபுள் ஆக்கிட்டான், வீட்டு வரி ஏற்றிட்டான், தண்ணி பில்லு ஏற்றிட்டான். பெண்களுக்கு 50,000 ரூபாய் தங்கத்துக்கு தாலி ஒரு பவுன் கொடுத்தாங்க, அது நிறுத்திட்டான். பொம்மைநாட்டுக்கு பிரசவத்துக்கு 18,000 ரூபாய் கொடுத்தாங்க, அது நிறுத்திட்டாங்க. பெண்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, நிறுத்திட்டாங்க. அது ஸ்கூட்டருக்கு மானியம் 25,000 நிறுத்திட்டான். எல்லாத்தையும் நிறுத்திட்டான்.
படிப்புதான் வந்த உடனே
எல்லாம் போடுறது இப்போ யாருமே இல்லை, ஒரு ஏழைப்பாளி கூட யாருமே இல்லை. நான் மனசுல வச்சு எல்லா விலைவாசியும் அவங்க கமிஷன் வாங்கி விட்டுட்டாங்க. அனைத்து பொருளும் ஏறி போச்சு. அதெல்லாம் பார்க்காம அந்த வருங்காலத்தில் 2024 எடப்பாடி தான் ஆட்சி வராரு. மகராஜி 4.25 வருஷம் தான். அவங்க கூட 4 மழை பெஞ்சு ஏறி கொட்டலாம், தூர் வாங்கினா நல்லா பண்ணால் எல்லா திட்டங்களும் போட்டான். அதுமாரி எல்லாம் நீங்களே வந்து இங்கே வந்தவங்க மட்டும் இல்லாத உங்க சொந்த பந்தம் ஜாதி ஜனம் உனக்கு வேண்டப்பட்ட பிறகு எல்லாருக்கும் சொல்லி ஃபோன் பண்ணி கொடுத்த இடம் கொண்டெல்லாம் ஃபோன் பண்ணி தருமபுரியில் பூக்கடை டாக்டர் 34 வயசு தான் சின்ன பையன், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுற பையன், அவனுக்கு ஒரு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி உன்னால் முடிஞ்சது ஒவ்வொரு ஆளுக்கு 1000 ஓட்டு வாங்கி எடப்பாடி சேர்த்து கொடுங்க. எந்த நேரத்துக்கு என்ன உதவி வேணும் நாங்கள் செய்ய தயார் தயார் என்று சொல்லி.
மருத்துவர் அசோகன் அவர்களே போட்டியிடுகிறார். அவருக்கென்று நாங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். தாய்மார்களும் பெரியோர்களும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தருணம் இது. இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கு எவ்வளவு துரோகங்களை செய்திருக்கிறது, தாய்மார்களுக்கு குறிப்பாக தாய்மார்களுக்கு எவ்வளவு துரோகம் செய்திருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கொடுப்பதை கெடுத்து கொடுத்து விட்டு இருந்தா பரவாயில்ல, கொடுக்கறதையும் கெடுத்துட்டான், கொடுக்கவும் இல்லை. என்னெல்லாம் அம்மா கொடுத்தாங்களோ அதை எல்லாமே நிறுத்தவும் திமுக அரசு. அந்த திமுக ஆட்சியில இன்றைக்கு திமுக ஓட்டு போடும் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாக்களிக்கலாமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கட்சி எந்த இயக்கம் மக்களுக்கு சேவை செய்கிற இயக்கம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் பணியாற்றுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதே போல கட்சியில எந்த வித ஆட்சிக்கும் வர முடியவில்லை என்று சொன்னாலும் கூட மக்களிடத்தில் மக்களாக பழகி அவருடைய தலைவருடைய கொள்கையை ஏற்று இந்த பகுதியிலே மக்களுக்கு சிறிய பொறுப்பு வந்தாலும் பெரிய உதவி செய்கிற இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதை போன்ற இயக்கத்தை கூட்டணி வைத்து இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கிறோம். பெரியவர்களும் தாய்மார்களும் குறிப்பா மக்கள் தாய்மார்கள் சிந்தித்து பாருங்க. 1000 ரூபாய் வந்துச்சா எல்லாருக்கும்? உங்களுக்கு கொடுக்கல, அவங்க உனக்கு கொடுத்தாங்களா? உனக்கெல்லாம் கொடுக்கல, அமைதியா இருக்கு. நான் பொம்பளைகளை கேட்கறேன், அவங்களுக்கு வந்துச்சா?
3 வருஷமா கொடுக்கலையா உங்களுக்கெல்லாம்? எங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்களே. ஆ சரி, அப்போ ஓட்டுக்கார சூரியனுக்கு ஓட்டு கேட்ட வந்தா நீங்க கேட்கணும், ஏப்பா 1000 ரூபா கொடுக்குறேனே என்ன ஆச்சுன்னு கேட்கணும். இந்த 30 மாசம் அவங்க கவர்மெண்ட் வந்து 30 மாசத்துக்கு 1000 ரூபானா மாசம் 30 மாசத்துக்கு 30,000 ஆச்சு. ஒரு ரேஷன் கார்டுக்கு 30,000 ரூபா நம்மகிட்ட பாக்கி இருக்குது, நம்ம கொடுக்க வேண்டியது. ஒண்ணுமே கொடுக்கல. அது வந்தா நீங்க கேட்கணும். தாலிக்கு தங்கத்தை எடுத்துட்டாங்க, படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூட்டி கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கல, கல்யாணம் பண்ண 50,000 கொடுத்தாங்க அதையும் கொடுக்கல, ஆடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, எதுக்கு மாடு கொடுத்தாங்க அதுவும் கொடுக்கல, பொம்பளைங்க முழுவாம இருந்தா 18,000 ரூபா கொடுத்தாங்க அது கொடுக்கல, பொம்பளைங்க பிள்ளைங்க குழந்தை பெற்றுக்குனாக்கா குழந்தைங்களுக்கு 18 பொருள் கொடுத்தாங்க அதையும் கொடுக்கல.
அசோகன் அவர்களை ஆதரித்து நமது முன்னாள் நகர்மன்ற தலைவரும் அம்மா பேருடைய மாவட்ட செயலாளரும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணன் கோவிந்தசாமி அவர்களும் அண்ணா எஸ்.ஆர். வெற்றிவேல் அவர்களும் உங்களிடத்தில் இரட்டை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உங்களை நாடி உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார். நமது வெற்றி வேட்பாளர் டாக்டர் அசோகன் அவர்களை ஆதரித்து புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், எடப்பாடி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், விஜயகாந்தனுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை உங்களிடத்திலே வாக்கு.
அவர்களே, முனியந்திரன் அவர்களே, முனியப்பன் அவர்களே, திருப்பதி அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பெரியவர் NP Palaniswami அவர்களே, பழனி அவர்களே, மற்றும் மாவட்ட